வணக்கம். இன்றைய mukkiya seithigal. கடந்த டிசம்பர் மாதத்தில் 1,77,000 கோடி ரூபாய் GST வரி கிடைக்கப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தகவல் தெரிவித்துள்ளது. உலக செஸ் சாம்பியன் குகேஷ் அவர்களுக்கும் துப்பாக்கி சுடுதல் வீராங்கனை மனு பாகர் அவர்களுக்கும் கேல் ரத்னா விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை மெட்ரோ ரயிலில் 35 கோடி பேர் பயணம் செய்துள்ளதாக மெட்ரோ நிர்வாகம் தகவல் தெரிவித்துள்ளது. திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் 2024ஆம் ஆண்டு 2,55,00,000 பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்துள்ளனர் என்றும் உண்டியல் காணிக்கையாக 1365 கோடி ரூபாய் காணிக்கை கிடைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செம்மொழி பூங்காவில் 4வது மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார். சென்னை மாநகராட்சி சென்னை மக்களுக்கு 35% தொழில் வரி உயர்வை அறிவித்துள்ளதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளார். வருமான வரி தாக்கல் செய்வதற்கான கால அவகாசத்தை வருகின்ற 15ஆம் தேதி வரை நீட்டித்து மத்திய நிதித்துறை அமைச்சகம் அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. மதுரை ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாட்டு பணிகளை மாவட்ட நிர்வாகம் முகூர்த்த கால் ஊன்றி தொடங்கியது. நேர்முக தேர்வு இல்லாத ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணித் தேர்வில் காலியிடங்களின் எண்ணிக்கை 651இலிருந்து 992ஆக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் தெரிவித்துள்ளது. சென்னையில் இன்று 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 57,440 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு 1 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 99 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழகத்தில் 17 சார்பதிவாளர்களை பணியிட மாற்றம் செய்து பதிவுத்துறை தலைவர் தினேஷ் அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். பிரதமரின் பயிர் காப்பீட்டுத் திட்டத்திற்கு 69,515 கோடி ரூபாய் ஒதுக்க ஒன்றிய அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கன்னியாகுமரி, அரூர், பெருந்துறை உட்பட புதிதாக 13 நகராட்சிகளை உருவாக்க தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. உலகின் இளம் செஸ் சாம்பியன் பட்டம் வென்ற குகேஷ் அவர்கள் தொழிலதிபர் கௌதம் அதானி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றுள்ளார். உலக பிளிட்ஸ் செஸ் போட்டியின் சென்னை வீராங்கனை வைசாலி அவர்கள் வெண்கலப் பதக்கம் வென்றார். அரையாண்டு விடுமுறை நேற்றுடன் முடிந்த நிலையில் இன்று திட்டமிட்டபடி பள்ளிகள் திறக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அதிக அளவிலான கணக்குகள் துவங்கப்பட்ட மாநிலங்களில் தமிழகம் தற்பொழுது 2ஆம் இடத்தை பிடித்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவிக்காலம் முடிய உள்ள 28 மாநிலங்களில் உள்ள ஊராட்சிகளுக்கு சிறப்பு அதிகாரிகளை நியமிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
ஆசிரியர்களுக்கு ஒன்றிய அளவிலான எண்ணும் எழுத்தும் பயிற்சி ஜனவரி 6ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை நடத்த அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொழில் முனைவோருக்கு வருகின்ற ஜனவரி 9ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை பொருட்களை சந்தைப்படுத்துதல் தொடர்பான பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் கடந்த ஆண்டில் மட்டும் 266 பேர் உடல் உறுப்புகளை தானம் செய்துள்ளனர் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரட்டை இலை சின்னம் விவகாரம் தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் பதில் மனு தாக்கல் செய்துள்ளார். புத்தாண்டையொட்டி முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது பைக் ரேஸில் ஈடுபட்டவர்களில் 242 இருசக்கர வாகனங்கள் பறிமுதல் செய்துள்ளதாக காவல்துறை தகவல் தெரிவித்துள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஊட்டி சிறப்பு மலை ரயில் வருகின்ற ஜனவரி 16ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை இயக்கப்பட உள்ளது. ஆன்லைன் மோசடிகளை தடுக்க செயலற்ற வங்கிக் கணக்குகள் உள்ளிட்ட 3 வகையான கணக்குகளை நீக்க ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 14 ரூபாய் 50 பைசா குறைக்கப்பட்டு 1966 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த ஒரு மாற்றம் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி NIT தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் 150 கோடி ரூபாயில் ஆராய்ச்சி மற்றும் கண்டுபிடிப்பு பூங்கா அமைக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோக பணிக்காக வருகின்ற ஜனவரி 3 மற்றும் 10ஆம் தேதி ரேஷன் கடைகள் செயல்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு மாற்றாக வருகின்ற ஜனவரி 15 மற்றும் பிப்ரவரி 22ஆம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் 6ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. சென்னை மாநகராட்சி சார்பில் பெண்களுக்கான கணினி பயிற்சி மற்றும் தையல் பயிற்சி பள்ளி திட்டம் அனைத்து மண்டலங்களுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று ரிப்பன் மாளிகையில் நடைபெற்ற மாமன்ற கூட்டத்தில் மேயர் பிரியா அவர்கள் அறிவித்துள்ளார். சென்னையில் அனைத்து மின்சார ரயில்களின் அட்டவணை ஜனவரி 2ஆம் தேதி முதல் மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பொங்கல் வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. 2024ஆம் ஆண்டில் 10,701 பேர் அரசு பணிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக TNPSC ஆண்டறிக்கை வெளியிட்டுள்ளது. நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழுமையாக நிரம்பியது மேட்டூர் அணை. கள்ளக்குறிச்சி அருகே காரனூர் பஸ் நிறுத்தம் பகுதியில் சென்டர் மீடியன் அமைத்து சாலை சந்திப்பை அகலப்படுத்தும் வகையில் 1,20,00,000 ரூபாய் மதிப்பில் பணிகள் நடந்து வருகிறது. வயநாடு நிலச்சரிவை அதிதீவிர பேரிடராக அங்கீகரித்து கேரள அரசிற்கு கடிதம் அனுப்பியுள்ளது ஒன்றிய அரசு. சென்னை கோயம்பேடு சந்தையில் புத்தாண்டை ஒட்டி பூக்களின் விலை அதிகரித்துள்ளது. மேலும் மல்லிகை ஒரு கிலோ 3000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. வருகின்ற ஜனவரி 3ஆம் தேதி முதல் பொங்கல் பரிசு தொகுப்பிற்கான டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 33% கூடுதலாக பெய்துள்ளது என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது.
சித்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடந்த மனுநீதி நாள் முகாமில் பொதுமக்கள் அளித்த 322 மனுக்களுக்கு உடனடியாக தீர்வு காண அதிகாரிகளுக்கு அம்மாவட்ட ஆட்சியர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலையை காண்பதற்காக 3 சுற்றுலா படகுகள் வாங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் மூர்த்தி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். திருவள்ளுவர் சிலை வெள்ளி விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெள்ளி விழா மலரை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வெளியிட்டுள்ளார். தமிழகத்தில் ஸ்மார்ட் மின் மீட்டர்கள் பொருத்தி அதனை பராமரிப்பதற்கான அதானி நிறுவனம் ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவின் வெளிநாட்டு கடன் மட்டும் 60 லட்சம் கோடியாக உயர்ந்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக ரேபிட் செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய வீராங்கனை கோனேரு ஹம்பி அவர்களுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பாராட்டு தெரிவித்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அவர்கள் ஆளுநர் RN Ravi அவர்களை சந்தித்தார். மேலும் இச்சந்திப்பின் போது அளித்த மனுவில் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் அனைத்து இடங்களிலும் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. 8ஆம் வகுப்பு மாணவர்கள் தேசிய வருவாய் வழி திறன் படிப்புதவி திட்டத் தேர்விற்கு விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. கருப்பா நதி நீர்த்தேக்கத்திலிருந்து இன்று முதல் வருகின்ற மார்ச் 31ஆம் தேதி வரை தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டுள்ளது. முதல்வர் யோகி ஆதித்யநாத் அவர்கள் புதுதில்லியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களை சந்தித்து மகா கும்பமேளாவிற்கு அழைப்பு விடுத்துள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi அவர்களை தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் நேரில் சந்தித்த போது நினைவு பரிசாக புத்தகங்களை பரிமாறிக்கொண்டனர். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.